எனக்கு இவ்வளோ பெரிய திட்டங்களை கொடுத்த தலைவர் யார் என்று சொன்னால் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் நீங்கள் எல்லாம் முதல்ல ஃபீல் ஃப்ரீ ஸ்பீக் ஃப்ரீ ஒரு சின்ன ப்ரோக்ராம் அதாவது வந்து நம்முடைய ஒரு ஒரு பெரிய தலைவர் ஆனால் ஒரு சாதாரண கிராமத்தில் இருந்து ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் படித்து படிப்படியாக தன் தன்னை வந்து உழைப்பால் அப்படியே தன்னை அடையாளப்படுத்திய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் புரட்சித்தலைவி அம்மா வழியில் பல களம் கண்ட நாடாளுமன்ற சட்டமன்ற வாரிய தலைவர் சட்டமன்ற இப்படி பல பணி பதவிகளை பணிகளை சிறப்புகளை மேன்மைகளை பெருமைகள்லாம் மேற்கொண்ட அவர்களை உங்களுடைய அத்தனை பேர் சார்பில் வரவேற்கிறோம் குறிப்பாக பத்திரிகையாளர்கள் சார்பாகவும் அண்ணன் வரவேற்கிறோன்னா புதுக்கோட்டையினுடைய மூத்த பத்திரிக்கையாளர்கள் தொலைக்காட்சி நிருபர்கள் அதே போல் பிரிண்ட் மீடியா எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறாங்கன்னா அதே போல் இங்கே வந்து வேரியஸ் செக்டர்ஸ் அதாவது நம்ம கட்சி நிர்வாகிகள்லாம் இல்லைங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து இப்போ விதைக்கலாம் அப்படின்ற இருந்து தம்பி பாலாஜி தம்பி கார்த்திக் ஒன்றரை லட்சம் மறக்கென்று நட்டவர்கள் அதே போல் சிசிசி அப்படி கிரிக்கெட் கிளப்ல இருந்து அவங்க அதே போல் துபாய் சவுதி அரேபியாவில் பணிபுரியக்கூடிய ஜாகிர் போன்றவர்கள் சட்டக்கல்லூரி மாணவர்கள் அதே போல் இவங்க நம்முடைய எக்கனாமிக்ஸு படிக்கிற நீங்கள் எக்கனாமிக்ஸ் படிக்கிற பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற மாணவ மாணவிகள் தனியார் நிறுவனங்களில் அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்ட்ஸ் தம்பி அரவிந்த் போன்ற அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்ஸில் பணிபுரியக்கூடியவங்க புரியக்கூடியவங்க தலைவிகள் இப்படி எல்லா எல்லா செக்டார்லேருந்து ஒரு இந்த சமூகத்தில் பல இருந்து இருக்க எல்லாருமே இங்கே இருக்கிறீங்க ஒரு ஒரு சின்ன இது வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் இது எல்லா தரப்பில் இருக்கிறவங்களும் நீங்கள் இங்கே இருக்கிறீங்க பத்திரிக்கையாளர் இதை பார்க்குறீங்க இது வேறு ஒன்றும் இந்த நிகழ்வு என்பது திராவிட முன்னேற்றக் கழகம் திரு ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசு பொறுப்பதற்கு முன்னதாக எதிர்க்கட்சியாக இருந்தபொழுது ஐநூற்றி இருபத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகளை அவர்கள் வெளியிட்டார்கள் அறிவித்தார்கள் அதை உறுதிப்பட சொன்னார்கள் ஆட்சிக்கு வந்தார்கள் அதை செய்யவில்லை என்பதை எடுத்துக்காட்டுகின்ற வண்ணமாக எளிய மக்களிடம் சாமானிய மக்களிடம் மாணவர்களிடத்தில் இளைஞரிடத்துல உங்களிடத்தில் எடுத்து கொண்டு போகக்கூடிய அந்த விஷயத்தை தான் இப்போ உங்கள்கிட்ட வந்து நாங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு இன்ட்ராக்ஷன் மீட்டிங்காக இருக்கிறோம் நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம் நாங்கள் கேட்கின்ற அந்த கேள்விகளுக்கு அல்லது இன்ட்ராக்ட் பண்ணுற விஷயங்களுக்கு நீங்கள் வந்து என்ன உங்கள் மனசில் தோணுதோ அதை ஃபேராக நியாயமாக உங்கள் மனசில் தோன்ற அந்த செய்திகளை நீங்கள் சொல்லலாம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டுக்கிட்டேன் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி உரையை ஆட்டிவிட்டு அன்னம்பங்க அமைதியாக இருக்காங்க அதாவது என்ன அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் நீங்கள் பார்த்தீங்க நேற்று இரவு அறந்தாங்கில் நாற்பத்தி ஆறாவது தொகுதி முடிக்கிறப்ப கிட்டத்தட்ட பத்தரை மணி அப்படியே கட்டுக்கடங்காத கூட்டம் எல்லா இடங்களிலும் மாற்றத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய மக்கள் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய மக்கள் கவலையோடு இருக்கக்கூடிய மக்கள் ஒரு சாதாரண ஒரு ஆதன கோட்டையில முந்திரி பருப்பு விற்கக்கூடிய அந்த அவர்களுடைய கையை நினைத்து கூட பாலிமர் செய்தல் வந்துச்சு அவர்கள் கையை பார்த்து உங்கள் கையில் இப்படி காயங்களும் கரைகளும் இருக்கிறதே என்று அந்த கையை பிடித்து பாசத்தோடு வருடி கொண்டிருக்கக்கூடிய தலைவராக அண்ணன் எடப்பாடியர் அவர்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் மக்களோட பல்ஸ் சொல்வோம்ல உங்களுடைய உள்ள உணர்வுகளை தெரிந்து கொள்ளுகின்ற உங்களுடைய மனநிலையை அறிந்து கொள்ளுகின்ற ஒவ்வொரு மண்ணோட மனத்தையும் மக்களோட மனசையும் அறிந்து கொள்ளக்கூடிய தலைவராக இந்த பயணத்தை எதிர்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடியார் மேற்கொண்டிருக்கிறார் மிகப்பெரிய எழுச்சி உருவாக்கியிருக்கிறார் மிகப்பெரிய தாக்கம் உருவாக்கியிருக்கிறது நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒருவர் சொன்னார் நான் ஆடு மேய்க்கிறவன் ஆனால் நான் காளி கோயில் பூசாரி நீங்கள் அடுத்த முறை இருபத்தி முதலமைச்சர் ஆயிருவீங்க அப்படின்னு அருள்வாக்கு சொல்கிறார் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறார் அந்தளவுக்கு எல்லா தரப்பு மக்களையும் இன்னைக்கு கூட ரோட்டரி லைன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறாங்க அளவிற்கு எல்லாருடைய சமூக மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்ட தலைவராக அண்ணன் எடப்பாடியார் இங்கே அமர்ந்திருக்கிறார் என்பதை மட்டும் பணியோடு சொல்லி முதல்ல வந்து ஒரு ப்ரமோ வீடியோ அதாவது இது இந்த நிகழ்வுக்கான ஒரு முன்னோட்ட காணொலியை நம்ம போடுறோம் ஏன்னா மூத்த பத்திரிகையாளர்களையும் மீண்டும் ஒரு முறை புதுக்கோட்டையினுடைய அனைத்து பத்திரிகையாளர்களையும் வருக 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 திருச்சியிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய பத்திரிக்கையாளர்களையும் வருக வருகன்னு அன்போடு வரவேற்க கடிமப்பட்டு ப்ரொமோ இதுதான் அந்த தலைப்பு ஸோ அடுத்து வந்து இப்போ ஒரு திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய சார்பில் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பொட்டி வச்சாங்க அந்த பொட்டியில் உங்கள் மனுக்களை எல்லாம் போடுங்கன்னு சொன்னாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேத்திடுவேன் சொன்னாங்க அதுக்கப்புறம் நீட்டை ஒழிப்பேன் அப்படின்னு அதுக்கு ஒரு நீங்கள் வந்து ஒரு பொட்டி வச்சாங்க உங்களுக்கு தெரியும் அந்த பொட்டி எல்லாம் இதுவரைக்கும் என்ன ஆனது அதற்கு என்ன விடை கிடைத்தது என்பது இதுவரைக்கும் நாலரை ஆண்டுகளாக யாருக்கும் எந்த விடையும் கிடைக்கவில்லை அதே போல் அது தேர்தலுக்கு முன்னாலே ஒரு தவறான பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஆட்சிக்கு வந்த யுக்தி இன்றைக்கு மக்கள் வேதனையோடு இருக்கிறாங்க இப்ப நாங்க உண்மை நிலையை அறிவதற்கு இங்க வந்து ஒரு பாக்ஸ் வச்சுருக்கிறோம் இந்த பாக்ஸ் என்பது உண்மைக்காக உரிமைக்காக இந்த பாக்ஸ்லையும் இது போல் கார்டு இருக்கு ஸோ நீங்கள் யார் வேணாலும் இந்த கார்டை உதாரணத்துக்கு பாப்பா இதில் வந்து ஒரே ஒரு கார்டு எடுங்க கார்டு உங்களுக்கு வந்து எடுங்க ஒரு கார்டு ஆமாம் ஆ கையிலையும் வச்சுருக்காங்கண்ணா கொடுத்து இப்போ தான் ஜஸ்ட்டு கொடுக்குறோம் பாக்ஸில் எடுக்கலாம் ஆ உதாரணத்துக்கு இப்போ இந்த உங்கள் சீட்டில் போய் நீங்கள் உட்காந்துட்டு அந்த கார்டை நீங்கள் எல்லாருமே ஸ்கிராச் பண்ணலாம் நீங்கள் ஸ்க்ராச் பண்ணுங்கள் என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்கள் பைக் கொடுங்களே பொதுச்செயலாளருமே ஒரு கார்டை எடுத்து ஸ்க்ராச் பண்ணுறாங்க பொதுச்செயலாளருடைய வந்த அந்த கார்டில் வந்து சேவைகள் உரிமை சட்டம் என்பது வந்திருக்கு அது வந்திருக்கா வரலையானு பொதுச் நிறைவாக சொல்லுவாங்க அவங்களுடைய உரையில ஆமாம் உங்களுக்கு என்ன வந்திருக்குமா நீங்கள் எதனால் பாக்ஸில் வந்து எடுத்தீங்க என்ன வந்திருக்கு மைக்கில் சொல்லுங்கள் உருட்டிகள் நூற்றி எண்பத்தி ஏழு இளைஞர்களுக்கு அஞ்சு லட்சம் அரசு வேலைகள் இளைஞர்களுக்கு அஞ்சஞ்சு லட்சம் அரசு வேலைகள் நீ அஞ்சரை லட்சம் அஞ்சரை லட்சம் பேருக்கு அரசு வேலைகள் வந்திருக்கா இந்த அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லை ரைட் ஆமாம் உங்களுக்கு என்ன வந்திருக்குமா நீங்கள் உட்காருங்க உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு ஃபோர் ஜி பை ஃபைவ் ஜி இணைப்பு மற்றும் டென் ஜிபி டேட்டாவுடன் கூடிய

ஒரு பாக்ஸில் கூட வந்து எடுங்க வாங்க ப்ளீஸ் கம் ஒரு புதுக்கோட்டையை சார்ந்து துபாயில் பண்ணி புரிறாங்க சவுதி அரேபியில் ஸ்கிராச் பண்ணுங்க மைக் கொடுங்க அங்கே உட்காந்துருங்க அங்கே உட்காந்துருக்குங்க ஜாக்கெட் மைக் கொடுங்க இருக்கு பண்ணிட்டீங்களா இளைஞர்களுக்கு ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் வேலை வாய்ப்பு அதே தான் வந்திருக்கு இதுவரை கிடைக்கவில்லை இதுவரை கிடைக்கல அவர் சொல்லுங்க அரவிந்த் என்ன வந்திருக்கு அட்வர்டை முப்பத்தி முப்பத்தைந்து வயதுகளுக்கு மேற்பட்ட திருமண பெண்களுக்கு அரசு வேலை வந்திருக்கா இல்ல சவுண்டா சொல்லு கொடுங்க கார்த்திகிட்ட கொடுங்க பாலாஜி இருபத்தி ரெண்டு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முதியோர் ஓய்வூதிய திட்டம் வந்திருக்கா இல்லை சார் இல்லை தம்பி வந்துரு வேற யாருக்கு ஸ்கிராச் கார்டு வந்திருக்கு சட்டக்கல்லூரி மாணவர்கள் யாருக்கு வந்திருக்கு ஆ படிங்க குருட்டு முன்னூற்றி அறுபது படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் ஏன்னா படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் வந்துருச்சா இல்லை படிப்படியாக அமல் உங்களுக்கு எழுதியிருக்காங்க நன்றி காமராஜ் ஸ்க்ராட்ச் கார்டு நிருபர் சத்தியம் டிவினுடைய நிருபர் ஆ டிசில் உள்ள குறைஞ்சி நீங்கள் டீசல் கார் வச்சிருக்கிறீங்க டீசல் உள்ள குறைஞ்சிருக்கா டீசல் உள்ள குறைப்புன்னு வந்திருக்கு எனக்கு ஆனால் அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைய நிறைவேற்றலை நன்றி வேற யார் பத்திரிக்கையாளர்கள் மூணு அண்ண என்ன ஸ்க்ராட்ச் கார்டு வந்துருக்கு ஒருட்டு டெட்டு முந்நூற்றி அறுபது படிப்படியாக மது விளக்கை அமல்படுத்த வேண்டும் ஆனால் எஃப்எல் அதிகமாக கொண்டு வந்துட்ருக்காங்க ஓ தேங்க்யூ நன்றி அண்ணா திருப்பி கேட்குறாங்க அதை எஃப்எல் டூ உருட்டு முந்நூற்றி அறுபது படிப்படியாக மது விளக்கை அமல்படுத்தப்படும் ஆனால் வரைக்கும் அமல்படுத்த அதுக்கு பதிலாக இப்போ எஃபல்ட்ற பார்த்தி கடைக்கு தொடர்ந்து வராங்க வீதி வீதிக்கு நன்றி பத்திரிக்கையாளரே சொல்லிட்டாங்க மோனன் எனக்கு என்ன வந்திருக்கு மூத்த தினமலர் பத்திரிக்கையாளர் ஐநூத்தி நாலு டீசல் விலை குறைக்கல சார் குறைக்கல வேற பத்திரிகையாளர் பின்னாடி அண்ணா சொல்லுங்கண்ண கண்ணண்ண மை கொடுங்க மை கொடுங்க அறுபத்தி ரெண்டு முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை வந்திருக்கா அரசு வேலை வந்திருக்கா அரசு பணியிட எல்லாமே காலியா இருக்கு அனைத்து ரேசன் அட்டைதாரர்களுக்கும் சலுகை விலையில் மூணு எல்இடி பல்புகள் வழங்கப்படும் அனைத்து அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் சலுகை விலையில் மூணு எல்இடி பல்புகள் தரப்படும் ஒன்பது வரைக்கும் கொடுக்கல சார் நன்றி பின்னாடி சட்டக்கல்லூரி மாணவர்கள் உருட்டு முன்னூத்தி எழுபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை நிகழ்வுகள் நேரடியாக ஒளிபரப்பப்படும் தான் நடந்து முடிஞ்சதே ஈவினிங் டிலே தான் கிடைக்கும் அந்த மாதிரி அதில் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணி தான் கிடைக்கும் கிடைக்கல சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பலமுறை இதை பலமுறை கோரிக்கை பண்ணி வெளிநடப்பு செய்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தும் இது நிறைவேறாத வாக்குறுதி கண்டிப்பாக ஆ சட்டக்குள்ளுரி மாணவர்கள் வேறு என் நம்பர் வந்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு அதே தான் ஆ அதேதான் ராஜேஷ் ஆ வேறு ஆ நெக்ஸ்ட்டு பத்திரிக்கை நிரு நிருபர்கள் ஆ எடுத்துக்கலாம் பத்திரிகையாளர் இளைஞர்களுக்கு அடுத்து இல்ல உங்க கார்டை ஸ்கிராச் பண்ணி நான் வந்துரும் அடுத்து யாருனாலும் பேசலாம் என்ன வந்திருக்கோ வந்திருக்கு நடந்திருக்கு நடக்கலன்றத சொல்லலாம் இளைஞர்களுக்கு ஐந்து புதி ஐந்து லட்சம் அரசியல் விலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க வந்தவாடே இல்லை ம் வேறு ஆ மைக் தமிழக சட்டப்பரவை நிகழ்வளம் நேரடி ஒளிபரப்பு செயலகம் அது வரைக்கும் இல்லை ஆமாம் அது சொல்லியாச்சு அடுத்து ஒருட்டு ஐநூற்றி நாலு டீசல் விலை ரூபாய் நான்கு குறைப்பு வந்த மாதிரி தெரியலன்னு நினைக்கிறேன் ஸோ இதிலிருந்து இப்போ நம்ம ஸ்கிராச் கார்டு கொடுத்தோம் அந்த ஸ்கிராச் கார்டு என்பது ஸ்கிராச் பண்ணதுக்கு அப்புறம் தான் உள்ளே என்ன இருக்குன்னு தெரியும் நம்ம சொன்ன அந்த ஸ்கிராச் கார்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எத்தனாவது வாக்குறுதி அப்படின்றதும் தெளிவாக இருந்தது அதை நீங்கள் தான் ஸ்கிராச் பண்ணிங்க உங்கள்கிட்ட தான் கேட்டோம் நீங்களே சொல்லிட்டீங்க உங்களுக்கு வந்து எந்த ஸ்கிராச் கார்டுலையுமே திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்பது இதன் மூலம் தெளிவாகிறது என்பதை தொண்ணூ ஆமாம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முத தலைவர் திரு இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தொண்ணூற்றி ஒம்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டேன் என்று சொல்லி சொல்லுகிறார் இப்போ நீங்கள் வந்து ஸ்கிராச் கார்டில் நிறைவேற்றிருக்கிறாங்களா நீங்கள் தான் சொல்லணும் நிறைவேற்றிருக்கிறாங்களா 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 இது ஸோ இது இதுதான் சப்ஜெக்ட் அடுத்து இதே இது இன்னொரு விஷயம் இதை நிறைவேற்றப்படாத இந்த வாக்குறுதிகளை குறித்து இப்போ காணொலியில் ஒரு விழுப்பாட்டை ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் அதை எல்லோரும் பார்க்கலாம் நாட்டுல ஊழலால் மணல் கொள்ளையுமா ஒரு வி அந்த இடத்துல போய்க்கிறேங்கண்ணே அந்த அந்த இடத்துல இப்போ இந்த ஸ்கிராச் கார்டு மாதிரியே இன்னொரு விஷயம் இது ஒரு சக்கரம் ஸோ இந்த சக்கரம் வந்து துரோக சக்கரம் ஸோ இந்த துரோக சக்கரத்தை நம்ம இந்த இடத்துல பிடிச்சி இப்படி நம்ம சுற்றலாம் என்ன காரணம்னா அனைத்து சமூக மக்கள் எல்லா மக்களும் உதாரணத்திற்கு பெண்கள் இளைஞர்கள் சாமானியர்கள் அரசு ஊழியர்கள் விளிம்பு நிலை மக்கள் விவசாயிகள் மீனவர்கள் வணிகர்கள் மாணவர்கள் பட்டியலின மக்களின் மக்கள் சாமானிய மக்கள் ஸோ இத்தனை சமூக மக்கள் இன்றைக்கு தமிழகத்தில் இதை நம்ம செக்டாராக பிரிக்கலாம் இந்த மக்களுக்கான ஒவ்வொரு வாக்குறுதியையும் இப்போ இளைஞர்கள்னா ஒரு வாக்குறுதி மாணவர்களுக்குன்னா ஒரு வாக்குறுதி நிறைவேற்றிருக்க நிறைவேற்றி தந்திருக்கிறோம் அப்படின்னு இந்த அரசு சொல்லுது அதை தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் நீங்களே வாங்க இந்த சக்கரத்தை இப்படியே சுத்துகிற நான் சுத்துகிறேன் சுற்றி அது ஏதோ ஒரு இடத்துல நிற்கும் நிற்கிறப்ப அந்த சமூக மக்களுக்கான அந்த வாக்கு எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சிங்கண்ணே எனக்கு மாணவர்கள்னு வந்திருக்குண்ணே நீட் தேர்வு ஆமாம் மாணவர்கள் நிற்கிது நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று வந்திருக்கிறது நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை பொதுச்செயலாளர் நாற்பத்தி ஆறு கூட்டத்திலையும் கேட்டுக்கிறாங்க ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா கோரஸாக சொல்லலாம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல் வாக்குறுதி எது முதல முதல் கையெழுத்துல ஒழிப்போன்னு சொன்னது எத ஒழிச்சிட்டாங்களா இவ்வளவுதான் மகிழ்ச்சியா வந்து இன்னொருத்தர் சக்கரத்தை சுத்துங்க பார்ப்போம் வாங்கம்மா சுத்துங்கம்மா ஆ நீங்களே மை கொடுங்க உங்களுக்கு படிக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆ மை கொடுங்க ஆ வந்துருக்காம்மா அதுக்கு தான் அரசு ஊழியர்கள் கடுமையாக போராடுறாங்க ரைட் நன்றிங்கம்மா இன்னொருத்தர் வாங்க வாங்க ஒரு தம்பி வாங்க யாரோ ஒரு தம்பி வாங்க யாராவது தம்பி வாங்க சுற்றுங்க மைக் ஆன் பண்ணிக்கோங்க பே சுற்றுங்க ஆ வணிகர்களுக்கான மாநகராட்சிக்கு சொந்தமான கடைகளில் மறுஆய்வு செய்து புதிய வாடகை நிர்ணயிக்கப்படும் பண்ணியிருக்காங்களா இல்லை ரைட் அடுத்து வாங்க யாராவது வாங்க ஆ வாங்க யூடியூப் சேனல் ஃபஸ்ட்டு ஜங்ஷன்னு நல்லா சுற்றுங்க தம்பி ஆ போதும் போதும் நீங்கள் இல்லை சுற்றுங்க அப்படி சுற்றிட்டு நீங்கள் கையை ஒரு சுற்று சுற்றிட்டு ஆ வே சுற்றுங்க ஆ அதை படிங்க சாமானியர்களுக்கான படிங்க நீங்களே மைக் எடுத்து படிங்க மைக் ஆன் பண்ணி ஆன்ல தான் இருக்கு ஆ சவுண்டாக சொல்லுங்கள் அப்படியே சவுண்டாக சொல்லுங்கள் நான் குடும்பம் இந்து நீங்கள் பெட்ரோல் வண்டி வச்சிருக்கீங்க வச்சிருக்கீங்களா டீசல் யாராவது பத்திரிகையாளர் வந்து கேமராமேன்லேருந்து யாராவது ஒருத்தர் வருவாங்கண்ணா வருவா பத்திரிக்கை அவங்களும் சாமானிய மக்கள் தானே வாங்க ஒரு சொத்து பத்திரிக்கையாளர் வாங்க ஆ ஐயா அழைக்கிறேன் ஸ்பீக் ஃப்ரீ ஃபீல் ஃப்ரீ சக்கரத்தை ஆ விட்டுருங்க உங்களுக்கு எது வருதுன்னு பாவம் அது இன்னொரு ரெண்டு நடுவில் நீட்டும் மாநகராட்சி நிற்கிது அதே தான் வந்திருக்கு அரசு ஊழியர்கள் இரு நிறைவேற்றப்பட்டிருக்கா நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் என்ன சொல்லணுன்னா இப்போ அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வுத் துட்டை மீண்டும் அமுல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தாங்களா ரைட் நன்றி yeah sí.